வணக்கம் மக்களே, நூற்றாண்டின் சிறந்த பந்து வீச்சு அப்படின்ற பாராட்ட பெற்ற ஒரு வீடியோ ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். குவைத்துல கேசிசி டி டுவெண்ட்டி சேலஞ்சர்ஸ் கோப்பைக்கான போட்டி ஒன்று நடந்துட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா குவைத் நேஷன்ஸ் அணிக்கும் எஸ்பிஎஸ்எஸ்சிசி அணிக்கும் இடையில தான் போட்டி நடந்துச்சு. இதுல குவைத் அணியை சேர்ந்த பவுலர் வீசின பந்து பேட்ஸ்மேனை நோக்கி போயிருக்கு. அப்போ எதிர்பாராத வகையில திடீர்னு பால் திரும்பி ஸ்டம்ப்ல பட்டு அவரை அவுட் ஆக்கியிருக்கு. இதுல பேட்ஸ்மேன் ரொம்பவே ஷாக் ஆயிருக்காரு. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இப்ப சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோல பந்து வீச்சாளரோட சுழல் பந்து வீச்சுல பேட்ஸ்மேனோட ஆஃப் ஸ்டெம்புக்கு வெளியே முதல்ல பந்து போயிருக்கும். இதனால பேட்ஸ்மேன் கொஞ்சம் முன்னாடி வந்து அதை அடிக்க பார்த்திருப்பாரு. அப்போ திடீர்னு பந்து திரும்பி சரியா ஸ்டெம்பை தாக்கியிருக்கும். அதை எதிர்பார்க்காத பேட்ஸ்மேன் அவுட் ஆயிருப்பாரு. விரக்தியில பேட்டையும் உதறிட்டு அப்படியே பெவிலியன் நோக்கி நடந்திருப்பாரு. இந்த வீடியோ பல பேரை ஈர்த்திருக்குது. போட்டியோட முடிவுல பாத்தீங்கன்னா குவைத் அணி தான் வின் பண்ணிருக்காங்க. நூற்றாண்டின் சிறந்த பந்து வீச்சு அப்படின்னு பல பேரால பாராட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.